வாழ்க்கையில் சிலர் தங்கள் கனவுகளை மட்டுமே பின்தொடர்கிறார்கள், ஆனால் சிலர் பிறர் உயிரை காப்பாற்ற தங்கள் உயிரையே தியாகம் செய்கிறார்கள். 23 வயதிலேயே நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய துணிச்சலான இந்திய பெண் நீர்ஜா பானோட். இதுதான் விமானத்தின் வீரங்கனை கதை. 1963இல் பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் பிறந்தார் நீர்ஜா பானோட். அவள் அழகாக இருந்ததால் மாடலிங் ஆரம்பித்தார். விளம்பரங்களில் நடித்தார். ஆனால் உண்மையான கனவு ஏர் ஹோஸ்டஸ் ஆகி உலகம் முழுவதும் பயணிக்க வேண்டும். அந்த கனவுக்காக பான் ஏஎம் ஏர்லைன்ஸ் இல் சீஃப் ஃப்ளைட் அட்டெண்டன்ட் ஆனார். 1986 செப்டம்பர் 5 போம்பேயிலிருந்து யுஎஸ்க்கு செல்லும் பான் ஏஎம் ஃப்ளைட் 73. நீர்ஜா அன்றைய சீஃப் பர்சர், ஹெட் ஏர் ஹோஸ்டஸ். பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலையத்தில் பிளேன் நிறுத்தப்பட்டிருந்தபோது திடீரென 4 ஆயுதம் கொண்ட பயங்கரவாதிகள் விமானத்தில் புகுந்தனர். அவர்கள் குறிக்கோள் பயணிகளை பிடித்து அரசியல் கைதிகளை விடுவிக்கச் செய்வது. ஹைஜாக்கர்ஸ் உள்ளே வந்தவுடன் நீர்ஜா புத்திசாலித்தனமாக பைலட்ஸ்க்கு சிக்னல் அனுப்பினார். உடனே பைலட், கோ பைலட், என்ஜினியர் எல்லாம் காக்பிட்டிலிருந்து ஓடிவிட்டனர். அந்த ஒரு முடிவால் நூற்றுக்கணக்கான உயிர்கள் அன்றே காப்பாற்றப்பட்டன. விமானம் ஹைஜாக் செய்யப்பட்டு 17 மணி நேரம் ஆனது. பயணிகள் 379 பேர் தண்ணீர் கூட இல்லாமல் அச்சத்தில் இருந்தனர். அந்த நேரத்தில் நீர்ஜா பயணிகளை அமைதிப்படுத்தினார். அவள் தன்னுடைய க்ரூவை கொண்டு தண்ணீர், உணவு எடுத்து வந்து சிறிய குழந்தைகளை தாலாட்டினார். எதுவும் ஆகாது, எல்லாரும் பாதுகாப்பாக இருப்போம் என்று நம்பிக்கை கொடுத்தார். பலர் அழுதபோது கூட நீர்ஜா காம் வாய்ஸ்ல அவர்களை சமாதானப்படுத்தினார். இரவு நேரத்தில் ஹைஜாக்கர்ஸ்க்கு மின் சப்ளை முடங்கியது. உள்ளே இருள். அந்த சிக்கலில் அவர்கள் துப்பாக்கிச்சூடு ஆரம்பித்தார்கள். அந்த கேயாஸ் இல் நீர்ஜா எமர்ஜென்சி எக்ஸிட் கதவுகளை திறந்து பல குழந்தைகளையும் பெண்களையும் வெளியே தள்ளி காப்பாற்றினார். ஆனால் அவள் தப்பிக்க முயன்றபோது ஹைஜாக்கர் ஒருவர் அவளை துப்பாக்கியால் சுட்டான். 23 வயதில் அவள் உயிரை இழந்தார். ஆனால் அவள் தியாகத்தால் 300க்கும் மேற்பட்ட பயணிகள் காப்பாற்றப்பட்டனர். நீர்ஜா பானோட் மரணத்திற்கு பிறகு இந்தியாவின் உயர்ந்த வீர விருதான அசோக சக்கரம் பெற்றார். அது மட்டுமல்ல, அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அரசுகளும் அவளுக்கு மரியாதை செலுத்தின. இன்று அவளது பெயரில் ஸ்காலர்ஷிப் அவார்ட்ஸ் வழங்கப்படுகின்றன. அவள் உலக விமான பணியாளர்களுக்கு ஒரு ரோல் மாடல். இந்த மாதிரி ரியல் லைஃப் கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.